Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிகிமான் பைசனுக்கான ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் சர்வர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த ஈவெண்ட்ல இப்போ நம்ம வந்து ஸ்பின் பண்ணி பார்க்க போறோம். இது நமக்கு கிடைக்குதா கிடைக்காதுன்னு பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியன் சர்வரில் வந்து ஸ்பின் பண்ணியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை லூட் பாக்ஸ் நமக்கு வந்து கொடுத்து ஏமாத்திருப்பாங்க. இதில் நமக்கு வந்து எந்த ரேர் ரிவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி இருபத்தேழு டைமண்ட் இருக்கு. இதை வச்சு நம்ம ஸ்பின் பண்ணலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு ஸ்பின் பண்ண முடியும். வழக்கம் போல குலதெய்வம் மாதிரியே தேடிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்பின் போட்டு பார்ப்போம். என்னடா வெறும் அஞ்சு அஞ்சு டோக்கன் மட்டும் கொடுக்குறீங்க? இந்தோனேசியன் சர்வீன் செல்ல பிள்ளையா பொண்ணு பட்டமெல்லாம் வாங்கி வச்சுனடா, எல்லாம் வேஸ்ட்டாக போயிருமோ? விழுந்துரு விழுந்துரு விழுந்து. மறுபடியுமா? என்னடா மறுபடியும் நாலு டோக்கன் தரீங்க? அவ்வளவுதான், பேரெல்லாம் போச்சு. போடு. இங்கே பாருங்க, சொல்லி வாயமுள்ள நம்ம சொல்லி முடிக்கிறக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பைசனுக்கான ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்டாங்க. நான் கதறினது கடவுள் கேட்டுச்சோ இல்லையோ, அந்த கருணாகரன் கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த பைசனுக்கான ஸ்கின் நமக்கு வந்து தூக்கி கொடுத்துட்டான். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்தோனேசியன் சர்வரின் செல்லப்பிள்ளை என்ற பட்டத்தை தட்டி செல்கிறார் புதுக்கோட்டை கேமிங் அப்படின்ற மாதிரி. இந்தோனேசியன் சர்வரில் நமக்கு வந்து லக்கு எப்போவுமே அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஹபீபி கம் டு துபாய் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்தோனேசியன் சர்வர் ஐடி ஓப்பன் பண்ணுங்க. ரேர் ரிவார்டை அள்ளிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் வாடகை இந்தியன் சர்வரில் நீங்கள் லட்ச லட்சமாக கொட்டினாலும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இந்தோனேசியன் சர்வர் வாங்க, ரெண்டு ஸ்பின்னு மூணு ஸ்பின்ல பண்ணி ரேர் ரிவார்டு எடுத்துகிட்டு போங்க.